வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக இந்த வருடம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும், ஒரு சில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் விநியோகம் செய்யப்படுறது பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் பெறதுக்காக வந்து கொடுக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது எப்போ கொடுக்க போகிறாங்க, யாரெல்லாம் இந்த ஆயிரம் ரூபா பெறுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மொத்த தகவலையும் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து போய் சேர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் ஆயிரம் போன வருஷத்தை போலவே பச்சரிசி, சர்க்கரை ஒரு கிலோ, அதுக்கப்புறம் ஒரு முழு கெடை கரும்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை போலவே இல்லாமல் இந்த வருஷத்துக்கான ரூபாய் ஆயிரம் ஒரு சில நபர்களுக்கு தான் வந்து அரிசி அட்டைதாரர்களுக்கு தான் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாக இருக்கு. அது ஒரு சில அரிசி அட்டைதாரர்கள் யார் யாருன்னு பார்த்துடலாம். ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு பணத்தை அரிசி ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே பெற முடியும். மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் ஆகியோருக்கு தமிழக அரசு அறிவித்துள்ள பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ சொல்லியிருக்க அனைவருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரூபாய் ஆயிரம் என்பது கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுலேயே ஐந்து வகையான ரேஷன் கார்டு இருக்குது. அதில் பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஏஒய், என்பிஹெச்ஹெச்எஸ், என்பிஹெச்ஹெச் என்சின்னு சொல்லிட்டு ஐந்து வகை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான ரேஷன் கார்டுகளான பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஏஒய், என்பிஹெச்ஹெச் இந்த ரேஷன் கார்டுக்கு மட்டும்தான் ரூபாய் ஆயிரம் என்பது கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் பொருட்களும் வந்து கொடுக்கப்படும் சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதற்கான டோக்கன்கள் வந்து எப்போ இருந்து கொடுக்கப்படும்னா நாளையிலிருந்து கொடுக்க போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்கு. அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பார்த்தீங்கன்னா வருகின்ற பத்தாம் தேதி அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.